ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா 8th சோஷியலில் உள்ள இம்பார்ட்டண்ட்டான லெசன், இந்த கல்வி வளர்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் ஒன்று இருக்கும். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் உள்ள இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இதை மட்டும் பார்த்தாலே கண்டிப்பாக வந்து அந்த லெசன்லேருந்து கொஸ்டின் கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? வேறு எதுவும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து அதில் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் கிடையாது. இதை மட்டும் பார்த்தாலே போதும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து மெக்காலே கல்விக்குழு 1835 பார்த்தீங்கன்னா மெக்காலே கல்விக்குழு, 1854 சார்லஸ் வுட் அறிக்கை, 1882 ஹண்டர் கல்விக்குழு, 1937 பார்த்தீங்கன்னா வார்தா கல்வி திட்டம் யார் கொண்டு வந்திருப்பாருன்னா காந்தி. ஓகேங்களா? 1937 வார்தா கல்வி திட்டம் காந்தி. 1944 சர்ஜான் அறிக்கை. ஓகேங்களா? 1944 சார்ஜென்ட் அறிக்கை 1944. அடுத்து பார்த்தீங்கன்னா சுதந்திரத்திற்கு அப்புறம் 1947க்கு அப்புறம் என்ன வரும்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு வந்து அமைப்பாங்க 1948. இது எதுக்குன்னா பல்கலைக்கழகத்தோட கல்வியை பற்றி ஆராயிறதுக்கு. 1951 பார்த்தீங்கன்னா இடைநிலை கல்விக்குழு, 1951 இடைநிலை கல்விக்குழு. 1964 கோத்தாரி கல்விக்குழு, 14 வயது வரை இலவச கல்வி. ஓகேங்களா? அதுவும் ப்ளஸ் வந்து 10+2+3 கல்வி அமைப்பு. இதை ரெண்டுத்தையும் வந்து சொல்கிறது பார்த்தீங்கன்னா கோத்தாரி கல்விக்குழு 1964. 1968 முதல் தேசிய கல்விக் கொள்கை, 1968 முதல் தேசிய கல்விக் கொள்கை. அதுக்கப்புறம் 1986 பார்த்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கை அல்லது கரும்பலகை திட்டம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். கோத்தாரி கல்விக்குழுவும் சரி 1968 சாரி 1964, 1964 கோத்தாரி கல்விக்குழு. 1986 பார்த்தீங்கன்னா கரும்பலகை திட்டம். இது ரொம்ப ரொம்ப ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1992 வந்து இதை வந்து திருத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? இது இந்த கரும்பலகை திட்டம் அல்லது புதிய கல்விக் கொள்கை 1986 கொண்டு வராங்க. அது வந்து 1992 வந்து திருத்திருக்காங்க. 2000 சர்வ சிக்ஷா அபியான், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சர்வ சிக்ஷா அபியான் எப்போ கொண்டு வந்தாங்கன்னு கேட்பாங்க, 2000. ஓகேங்களா? அனைவருக்கும் கல்வி என்ற திட்டம் இது சர்வ சிக்ஷா அபியான். அடுத்தது 2009 RMSA. ஓகேங்களா? இடைநிலை கல்வி திட்டம். ஓகேங்களா? சில பேர் வந்து என்னென்னா இடைநிலை, அதாவது ஸ்கூல் வந்து போக முடியாமல் நடுவில் நின்றுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி கொடுக்கணும், அதுக்கோசம் கொண்டு வந்தது தான் இந்த இடைநிலை கல்வி திட்டம் வந்து 2009 RMSAன்னு கொண்டு வந்திருப்பாங்க. 15 வயது முதல் 16 வயது மாணவர்களுக்கு இது வந்து ரொம்ப வந்து என்னது இம்பார்ட்டண்ட்டான ஒரு இது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 2017 தேசிய கல்விக் கொள்கை, 2017 தேசிய கல்விக் கொள்கை. அதுக்கப்புறம் 2018-19 நிதிநிலை அறிக்கை வந்து கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? இது வந்து இந்தியாவில் நிதிநிலை அறிக்கை வந்து கொண்டு வருவாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா 1 முதல் 12 வயது, 12வது வரைக்கும், சாரி வயதில் 1லேருந்து 12வது ஸ்டடீஸ் ஸ்கூல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இலவச கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா சமக்ர சிக்ஷா. ஓகேங்களா? எப்போது? 2018 நிதிநிலை அறிக்கை. ஓகேங்களா? சமக்ர சிக்ஷா வந்து கொண்டு வராங்க. 1வதுலேருந்து 12வது வரைக்கும் இலவச கல்வி வந்து கொடுக்கணும்னு வந்து இந்த கல்விக் கொள்கை வந்து சொல்லுது. ஓகேங்களா? இந்த நிதிநிலை அறிக்கை வந்து சொல்லுது. அடுத்தது 1857 சென்னை பல்கலைக்கழகம் வந்து உருவாக்குறாங்க. 1929 அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து துவங்குறாங்க. இது எப்போன்னு தெரியும், இந்த நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும்போது அண்ணாமலை பல்கலைக்கழகம். ஓகேங்களா? அடுத்தது 1975 காந்தி கிராம கல்லூரி, 1975 காந்தி கிராம கல்லூரி. 1971 தொலைதூர கல்வி டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் எப்போ கொண்டு வராங்கன்னா 1971இல், 1975இல் காந்தி கிராம கல்லூரி. அடுத்தது 1956இல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் வந்து பசங்க வந்து நிறைய பேர் படிக்கணுன்றதுனால 1986இல் மதிய உணவு திட்டம் வந்து கொண்டு வராரு. யாருன்னா காமராஜர். அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த உணவு திட்டத்தை வந்து கொண்டு வந்தது யாருன்னா நீதி கட்சி தான் வந்து கொண்டு வந்திருக்கும். ஆயிரம் விளக்கு வந்து கொண்டு வந்து தியாகராயர் தான் வந்து கொண்டு வந்திருப்பார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மதிய உணவு திட்டமாக கொண்டு வந்தது யாருன்னா காமராஜர். அதுக்கப்புறம் 1952இல் பார்த்தீங்கன்னா சத்துணவு திட்டமாக மாற்றுறாரு யாருன்னா டாக்டர் எம்ஜிஆர். ஓகேங்களா? இதுதான் அந்த லெசனில் உள்ள இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை திரும்ப ஒரு முறை பார்த்துடலாம். 1835 மெக்காலே கல்விக்குழு, 1854 சார்லஸ் வுட் அறிக்கை, 1882 ஹண்டர் கல்விக்குழு, 1937 வார்தா கல்வி திட்டம், 1944 சார்ஜென்ட் அறிக்கை, அதுக்கப்புறம் 1948. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி. ஓகேங்களா? அடுத்தது சுதந்திரத்துக்கு அப்புறம் என்னென்ன வருதுன்னா 1948 டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு பல்கலைக்கழக கல்வி பற்றி ஆராய, 1951-52 இடைநிலை கல்விக்குழு, 1964 கோத்தாரி கல்விக்குழு 14 வயது வரை இலவச கல்வி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. 10+2+3க்கு வந்து கல்வி அமைப்பு வந்து கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. 1964 கோத்தாரி கல்விக்குழு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் 1968 தேசிய கல்விக் கொள்கை, முதல் தேசிய கல்விக் கொள்கை வந்து கொண்டு வராங்க. ரெண்டாவது தேசிய கல்விக் கொள்கை வந்து 2017 வந்திருக்கும். ஓகேங்களா? 1986இல் புதிய கல்விக் கொள்கை கரும்பலகை திட்டம், கரும்பலகை திட்டம் அப்பப்போ கேட்குறது. ஓகேங்களா? 1992 வந்து திருத்திருக்காங்க. அடுத்தது சர்வ சிக்ஷா அபியான். ஓகேங்களா? 2000 வந்து கொண்டு வராங்க. 2009 RMSA இடைநிலை கல்வி திட்டம் 15 முதல் 16 வயது மாணவர்களுக்கு வந்து இது வந்து முக்கியத்துவம் கொடுக்குது. 2017 தேசிய கல்விக் கொள்கை. அடுத்தது 2018-19 நிதிநிலை அறிக்கை வந்து கொண்டு வராங்க. அந்த நிதிநிலை அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை எனது இலவச கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா சமக்ர சிக்ஷா அப்படின்ற திட்டத்தை வந்து கொண்டு வராங்க. 1857 சென்னை பல்கலைக்கழகம், 1929 அண்ணாமலை பல்கலைக்கழகம் நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும்போது 1971 தொலைதூர கல்வி டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் வந்து கொண்டு வராங்க. 1975 காந்தி கிராம கல்லூரி, 1956 மதிய உணவு திட்டம் காமராஜர், 1982 சத்துணவு திட்டம் எம்ஜிஆர். Thank you.